ரிஷபம் லக்னத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிக பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். தற்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய சொந்த வீடான கடகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று வக்ரகதியில் பயணிப்பது என்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதேனும் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகளோ பரம்பரை சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளோ இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். ஏனெனில் 2025 நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு மார்ச் மாதம் 11ஆம் தேதி 2026 வரையில் 4 மாத காலகட்டங்கள் குரு அதிசாரமாக உச்சநல்லியில் வக்ரநிலையில் மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு இருக்கிறார். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கோச்சாரத்தில் குரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். கடந்த காலங்களில் இரண்டில் பயணிக்கும்போது யாருக்கெல்லாம் குடும்பம் அமையாமல் இருந்ததோ அவர்களுக்கு எல்லாம் நல்ல குடும்பம் அமைந்திருக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் சங்கடமான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவிக்கு இடையே பாசம் அன்பு கட்டில் சுகம் அந்நியோன்யம் அதிகரிக்கும். மூன்றாம் இடம் என்பது செக்ஸை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வரட்டு கௌரவம் விட்டுக்கொடுக்காததன்மை முன்கோபம் உணர்ச்சிவசப்படுதல் போன்ற பலவிதங்களான பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகுவதால் உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை பலப்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அதிகமாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் எதைத் தொட்டாலும் அதில் கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றியோகங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் சொந்த வீட்டில் கடகம் ராசியில் உச்சநிலையில் வக்ரநிலையில் இன்று முதல் 4 மாத காலகட்டங்கள் பயணிப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் கண்டிப்பாகவே பூர்த்தியாகும். இன்னும் சொல்லப்போனால் கல்யாணம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பலவிதங்களான சுபநிகழ்வுகள் உங்களுடைய குடும்பத்தில் இனிதாக நடந்தேறும். குரு முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமில்லாத கிரகமாகவும் உங்களுக்கு லாபாதிபதியாகவும் இருப்பதால் அவர் மூன்றாம் இடத்தில் பயணிக்கும்போது அபரிவிதமான நன்மைகளை லாபங்களை உருவாக்குவார். எனவே நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றை உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய கிடைக்கும்.
குரு மூன்றாம் இடத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டு அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் என்பது பலம் பெறுகிறது. ஏனெனில் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் குரு பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை திடீரதிர்ஷ்டங்களை குருட்டு அதிர்ஷ்டங்களை திடீர் யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் குரு உங்களுக்கு அஷ்டமாதிபதி என்பது மட்டுமில்லாமல் லாபாதிபதியும் கூட என்பது அதிர்ஷ்டம். இந்த தருணத்தில் உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கௌரவம் உயரும். குரு தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சநிலையில் சொந்த நட்சத்திரத்தில் வக்ரகதியில் இருக்கும்போது மூன்றாம் இடத்தில் பயணிக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது. குருவின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக இந்த தருணத்தில் நீங்கள் ஆடை ஆபரணங்களை சேர்க்க முடியும். தகவல் தொடர்பு கம்ப்யூட்டர் மீடியா கட்டிடம் சிவில் போன்ற மேலும் பல துறைகளிலிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய மனதில் புதிய தெம்பு தைரியம் துணிச்சல் தன்னம்பிக்கை புத்துணர்ச்சி உற்சாகம் அதிகரிக்கும். ஆகவே ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு மூன்றாம் இடத்தில் தனது சொந்த வீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் உச்சபலம் பெற்று வக்ரகதியில் பயணிப்பது என்பது உச்சபட்ச யோக பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பின்னோக்கி வக்ரகதியில் இரண்டாம் இடமான அவருக்கு பலமான இடத்தை நோக்கி பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட கடினமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இருந்தாலும் அவை அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக தீர்வு உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு கடந்த காலங்களில் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தார். 2025 நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அதிசாரமாக நுழைந்து தன்னுடைய சொந்த வீடான கடகம் ராசியில் உச்சபலம் பெற்று வக்ரநிலையில் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். 4 மாதத்திற்கு பிறகு மீண்டும் பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பயணிக்க இருப்பதும் சிறப்பு. வெகுகாலங்களாக வராமலிருக்கின்ற பெருங்கொண்ட பணம் உங்களை வந்து சேரும். குடும்ப விஷயங்களில் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய முயற்சிகளால் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் இழுபறியாக தடைபட்டுக் கொண்டிருந்த அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் வெற்றிகரமாக கைகூடும். இந்த குரு வக்ர காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி வக்ரகதியில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவம்பர் 28ஆம் தேதி வரையில் சனியும் வக்ரகதியில் தான் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். sani vakram பெறும்போது அவருக்கு வலிமை அதிகரிக்கும். அதாவது அந்த கிரகத்தின் அவர் இருக்கக்கூடிய இடத்தின் காரகத்துவங்களில் அபரிவிதமான அதிவிரைவான பிடிப்பு ஆர்வம் என்பது அதிகரிக்கும்.
உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியான உங்களுக்கு தொழிலாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரநிலையில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த குரு வக்ரகாலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் புது நபர் சேர்க்கை என்பது கண்டிப்பாக உண்டு. அதாவது நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். நீண்ட காலங்களாக திருமண வயதிலிருப்பவர்களுக்கு திருமணமாகாமல் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த நிலை மாறி திருமண தோஷங்கள் தடைகள் விலகி திருமணம் கைகூடி புதிய மருமகனோ புதிய மருமகளோ உங்கள் குடும்பத்தில் வந்து சேர்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தற்போது வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இன்னும் கூடுதல் சிறப்பு பலன்கள் அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமையும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். கடந்த காலங்களில் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தபோது அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான யோக பலன்களை அள்ளிக் கொடுத்திருப்பார். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் இயற்கையிலேயே சுபகிரகமாகவும் இருக்கக்கூடியவர் குரு. குரு இரண்டாம் இடத்தில் பயணித்த தருணங்களில் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் சிரமங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வுகளை கொடுத்திருப்பார். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி மட்டுமில்லாமல் அஷ்டமாதிபதியும் கூட. உங்களுக்கு எப்பேற்பட்ட கடினமான மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருந்தாலும் அவ்வாறான பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுத்திருப்பார். குரு இரண்டாம் இடத்தில் பயணித்த காலகட்டங்களில் எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை சரி செய்து இருப்பார். ஏனெனில் அவர் உங்களுக்கு லாபாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருந்து கொண்டு அவருக்கு பலமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார். ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய குழந்தைகளோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ சரியாக பேசவில்லை என்றால் அவர்கள் தெளிவாக பேசுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக கிடைத்திருக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பண பிரச்சனைகள் தீர்ந்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார ரீதியான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய சொந்த தொழில் வியாபாரம் உத்தியோகம் போன்றவற்றில் நற்பலன்கள் நிறைந்து கிடைத்திருக்கும். அவ்வாறான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த பலவிதங்களான சிரமங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைத்திருக்கும். தற்போது குரு மூன்றாம் இடத்திற்குள் அதிசாரமாக நுழைந்து வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டு திரும்பவும் 11ஆம் தேதி மார்ச் மாதம் 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள்ளேயே நுழையும் போதும் இவ்வாறான எல்லா பலன்களும் உங்களுக்கு அபரிவிதமாக மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுக்கு லாபாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் கடந்த 4 மாதங்களில் பயணித்தபோது பலவிதங்களான சுபநிகழ்வுகள் நடந்தேறிருக்கும்.
கல்யாணம் பாக்கியம் கைகூடி வந்திருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கும். குடும்ப வருமானங்கள் அதிகரித்திருந்திருக்கும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே நல்லுறவு இருந்திருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டநஷ்டங்கள் அனைத்துக்கும் மாற்றங்கள் ஏற்பட்டு மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை ஏற்பட்டிருந்திருக்கும். ஏனெனில் குரு எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்திலிருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபகிரகமாக இருக்கிறார். ரிஷபம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அழகுக்கு கலைக்கு காதலுக்கு பணத்திற்கு சுகபோகங்களுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். ரிஷபம் ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் 2 3 4 பாதங்களும் ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்களும் மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதமும் 2ஆம் பாதமும் அடங்கும். ரிஷபம் ராசிக்காரர்கள் அழகானவர்கள், கவர்ச்சியானவர்கள். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை பார்த்தால் எல்லோரும் மயங்குவார்கள். அந்த அளவுக்கு மற்றவர்களை எளிதாக கவர்ந்திழுக்கக்கூடிய இளமை மாறாத தோற்றத்துடன் காணக்கூடியவர்கள் ரிஷபம் ராசியில் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள்தான். நடனம் நாட்டியம் ஆடல் பாடல் இசை சிற்பம் சங்கீதம் ஓவியம் காவியம் என அனைத்திலும் அதிக ஆர்வம் உள்ளவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் குரு தன்னுடைய உச்சவீட்டில் வக்ரம் பெற்று சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஆயகலைகள் 64களில் ஏதாவது ஒரு கலையில் கண்டிப்பாக நீங்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பீர்கள். பணம் புழங்கக்கூடிய இடத்தில் அதிகம் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள்தான். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் லட்சுமிக்குகாரகன். ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் சார்ந்த துறையில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்களாகத்தான் இருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்கள் மாடமாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள் செல்வந்தர்கள். செல்வ செழிப்பு நிறைந்தவர்களாக இருப்பீர்கள். வாகன யோகங்களும் பூமியோகங்களும் உடையவர்கள் நீங்கள்தான். இந்த உலகத்திலிருக்கக்கூடிய எல்லாவிதங்களான சுகங்களையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் நீங்கள்தான். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குரு உச்சம் வக்ரகாலகட்டம் மிகச் சிறப்பாக அமைகிறது. பரிகாரம் குருபகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை விட்டு முற்றிலுமாக பறந்து போகும்.